அனைத்து அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு கலை மற்றும் உள்ளார்ந்த திறன்களை வெளிக்கொணரும் விதமாக பண்பாடு மற்றும் விளையாட்டு வாரம் பள்ளி அளவில் கொண்டாடப்பட்டு ஒவ்வொரு போட்டியிலும் முதலிடம் பிடித்த மாணவர்களின் படைப்புகளை வட்டார வள மையத்திற்கு ஒரு கூகுள் டிரைவ் வழியாக ஃபோல்டரினை கிரியேட் செய்து அதில் எவ்வாறு அனுப்புவது என்பது குறித்து விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் டிரைவ் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணினதும் நீங்கள் எந்த ஜிமெயில் ஐடி கொண்டு லாகின் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஜிமெயில் ஐடியோட ஃப்ரண்ட் பேஜ் வந்திருக்கும். நம்ம ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுவதற்கு மொபைல் டேட்டா வழியாகவே அப்லோட் பண்ணுவதற்கு ஒரு சில செட்டிங்ஸு செஞ்சாகணும். அதனால் அந்த லாகின் பேஜ்லேயே லெஃப்ட் சைடில் 3 ஹரிசாண்டல் லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதுக்கப்புறம் செட்டிங்ஸ் அப்படின்னு ஒரு ஐக்கன் வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு டேட்டா யூசேஜ் அப்படின்னு வந்துட்டு transfer files only over WiFi அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷனை ஆஃப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆஃப் பண்ணினதும் டேட்டா யூசேஜ் வார்னிங் அப்படின்னு கேட்கும். ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டு திரும்பவும் டாப்பில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய லெஃப்ட் ஏரோவை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுடைய ஹோம் பேஜ் வந்திருக்கும். இப்போது வட்டார வளமையத்திற்கு நமது பள்ளியின் சார்பாக வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களின் படைப்புகளையும் ஒரே ஒரு ஃபோல்டரில் பதிவேற்றம் செய்து மிக எளிமையாக எவ்வாறு ஷேர் செய்வது என்பது குறித்து பார்க்கலாம். அதற்கு உங்களுடைய லாகின் பேஜிலேயே பாட்டமில் ப்ளஸ் அப்படின்னு ஒரு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அந்த சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு 6 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் முதலாவதாக ஃபோல்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் நியூவாக ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ண சொல்லி கேட்கும். அந்த இடத்துல உங்களது பள்ளியின் பெயரில் ஃபோல்டரை கிரியேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களது பள்ளியின் பெயரை டைப் பண்ணினதுக்கப்புறம் கிரியேட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களது பள்ளியின் பெயரில் அந்த ஃபோல்டர் வந்திருக்கும். நம்ம கிரியேட் பண்ண ஃபோல்டர் வந்து தற்பொழுது நாம் மட்டுமே பார்க்கக்கூடிய வகையில் உள்ளது. இதனை நாம் வட்டார வள மையத்திற்கு ஷேர் செய்யும் பொழுது அவர்களும் பார்க்கக்கூடிய வகையில் இருப்பதற்கு இதனை நீங்கள் வியூவர் மோடுக்கு மாற்ற வேண்டும். அதனால் அந்த ஃபோல்டருக்கு பக்கத்திலேயே 3 டாட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு அதில் மேனேஜ் அசஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னு வந்திருக்கும். அதில் சேஞ்ச் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதுக்கப்புறம் திரும்பவும் ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னு வந்திருக்கும். அது பக்கத்துலேயே ரைட் சைடில் ஒரு ஏரோ வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதுக்கப்புறம் any one with the link அப்படிங்கிற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணினதும் பர்மிஷன் அப்டேட்டட் அப்படின்னு வந்திருக்கும். திரும்பவும் பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அகைன் பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் நீங்கள் கிரியேட் பண்ண ஃபோல்டருக்கு கீழேயே 2 பீப்புள் இருக்கிற மாதிரி ஒரு ஐக்கன் வந்திருக்கும். இந்த ஐக்கன் வந்தாலே நம்ம ஷேர் பண்ணக்கூடிய கண்டென்ட் வந்து யார் வேணாலும் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும். இப்போ இந்த ஃபோல்டரை நீங்கள் ஷேர் பண்ணுவதற்கு அந்த ஃபோல்டருக்கு பக்கத்துலேயே 3 டாட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணிக்கிட்டு காப்பி லிங்க் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் லிங்க் காப்பீடு அப்படின்னு வந்திருக்கும். அதன் பிறகு உங்களுடைய மொபைலில் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிவிட்டு யாருக்கு சென்ட் பண்ணுமோ அவங்களுடைய சேட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு மெசேஜ் அப்படிங்கிற இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். பேஸ்ட் அப்படின்னு கேட்கும், பேஸ்ட் கொடுத்துருங்க. நீங்கள் பேஸ்ட் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களது பள்ளியின் பெயர்லேயே அந்த ஃபோல்டர் வந்து வந்திருக்கும். இப்போது சென்ட் கொடுங்க. நீங்கள் சென்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணினதும் அவங்களுக்கு இந்த ஃபோல்டர் வந்து ரிசீவ் ஆகிட்டு வந்திருக்கும். அவங்க இந்த லிங்கை கிளிக் பண்ணும்போது என்னென்ன புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் நீங்கள் பதிவேற்றம் செய்திருக்கிறீர்களோ அனைத்து விவரங்களையும் அவங்க எளிமையாக பார்க்க முடியும். தற்பொழுது நாம் மாணவர்களின் படைப்புகளை புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களாக பதிவேற்றம் செய்வதற்கு திரும்பவும் டிரைவ் அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் உங்களுடைய லாகின் பேஜிலேயே நீங்கள் கிரியேட் பண்ண ஃபோல்டர் வந்திருக்கும். அந்த ஃபோல்டர் நேமை கிளிக் பண்ணுங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு அந்த ஃபோல்டர் வந்து ஓப்பன் ஆகிட்டு வந்திருக்கும். இதில் மாணவர்களின் படைப்புகளை நம் ஒவ்வொரு ஃபோல்டராக தனித்தனி ஹெட்டிங்கில் வந்து நியூவாக ஒரு ஃபோல்டரை கிரியேட் பண்ணிவிட்டு அதன் வழியாக பதிவேற்றம் செய்வதன் மூலமாக வட்டார வள மையத்தில் அவர்கள் எளிமையாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதனால் இந்த ஃபோல்டருக்குள்ள ப்ளஸ் அப்படிங்கிற ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஃபோல்டர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் புதுதாக ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ண சொல்லி கேட்கும். அந்த இடத்துல ஒவ்வொரு போட்டியோட தலைப்பையும் டைப் பண்ணிக்கோங்க. தற்பொழுது வரைதல் மற்றும் வண்ணம் தீட்டுதலுக்கு ஒரு ஃபோல்டர் நான் கிரியேட் பண்ணுவதற்கு அந்த தலைப்பில் பேரை டைப் பண்ணிவிட்டு கிரியேட் கொடுத்துக்கிறேன். கொடுத்ததும் அந்த ஃபோல்டர் கிரியேட் ஆயிடுச்சு. இதே போல் இன்னொரு தலைப்பில் ஃபோல்டர் கிரியேட் பண்ணுவதற்கு திரும்பவும் ப்ளஸ் அப்படிங்கிற ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஃபோல்டர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். இப்போ கதை சொல்லுதல் அப்படிங்கிற ஃபோல்டர் நேமை டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு கிரியேட் கொடுத்துக்கிறேன். இது போல் ஒவ்வொரு போட்டிகளுக்கான தலைப்புலையும் நீங்கள் ஃபோல்டரை கிரியேட் பண்ணிக்கோங்க. இது போல் அனைத்து போட்டிகளுக்கான ஃபோல்டரும் நீங்கள் கிரியேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எந்த போட்டிகளுக்கான தலைப்பில் வந்து நீங்கள் மாணவர்களுடைய புகைப்படத்தை அப்டேட் பண்ணணுமோ அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களது பள்ளியில் வரைந்து வண்ணம் தீட்டுதல் போட்டியில் முதலிடம் பிடித்த மாணவர்களுடைய படைப்புகளை அப்டேட் பண்ணுவதற்கு வரைந்து வண்ணம் தீட்டுதல் அப்படிங்கிற ஃபோல்டரை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணினதும் this folder is empty அப்படின்னு வந்திருக்கு. அதற்கு கீழேயே ப்ளஸ் அப்படின்னு ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணுங்க. இதில் நம்ம மாணவர்களின் படைப்புகளை அப்லோட் செய்வதற்கு அப்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் உங்களுடைய மொபைலில் கேலரி ஓப்பன் ஆகிட்டு வந்திருக்கும். அதில் லெஃப்ட் சைட்லேயே டாப் கார்னரில் 3 ஹரிசாண்டல் லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இமேஜஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் மாணவர்களுடைய படைப்புகளை நீங்கள் எந்த ஃபோல்டரில் வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கீங்களோ அந்த ஃபோல்டர் நேமை கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ வந்து அப்லோட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் டைம் எடுத்துக்கும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் இது போல் உங்களுக்கு வந்திருக்கும். இந்த புகைப்படத்தை நீங்கள் ரீநேம் பண்ணணும் அப்படின்னா அந்த புகைப்படத்திற்கு பக்கத்துலேயே 3 டாட்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ரீநேம் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு மாணவருடைய பெயரை டைப் பண்ணிக்கோங்க.
டைப் பண்ணிவிட்டு ரீநேம் கொடுத்துட்டிங்கன்னா இது போல் அந்த மாணவருடைய பெயர்லேயே வந்திருக்கும். இது போல் ஒவ்வொரு போட்டியிலும் மாணவர்கள் வெற்றி பெற்ற விவரத்தினை நீங்கள் அப்லோட் செய்வதற்கு திரும்பவும் பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வேறொரு போட்டியில் முதலிடம் பிடித்த மாணவர்களுடைய விவரத்தினை நீங்கள் அப்லோட் செய்வதற்கு அந்த ஃபோல்டர் நேமை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதுக்கப்புறம் this folder is எம்டின்னு அப்படின்னு வந்திருக்கும். அதற்கு கீழேயே ப்ளஸ் அப்படிங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு அப்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த போட்டிக்கு நீங்கள் வீடியோவை அப்லோட் செய்வதாக இருந்தால் திரும்ப உங்களுடைய கேலரிலேயே லெஃப்ட் சைடில் 3 ஹரிசாண்டல் லைன்ஸை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் எந்த ஃபோல்டரில் நீங்கள் வீடியோஸ் வச்சுருக்கீங்களோ அந்த வீடியோஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் அப்லோட் ஆகுவதற்கு உங்களுக்கு கொஞ்ச நேரம் டைம் எடுத்துக்கும். அதனால் நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். வீடியோ அப்லோட் ஆனதும் இது போல் டார்க் கலரில் வந்திருக்கும். இதை ரீநேம் பண்ணுவதற்கு அந்த ஃபைலுக்கு பக்கத்துலேயே 3 டாட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு ரீநேம் அப்படின்னு கொடுத்துட்டு அந்த மாணவருடைய பெயரை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ரீநேம் கொடுத்துக்கோங்க. இது போல் ஒவ்வொரு போட்டியிலும் மாணவர்கள் முதலிடம் பிடித்த விவரங்களை நீங்கள் பதிவேற்றம் செய்வதற்கு அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு அப்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்லோட் செய்து கொள்ளலாம். அதன் பிறகு டாப்பில் இருக்கக்கூடிய பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களது பள்ளியின் பெயரில் நீங்கள் கிரியேட் பண்ண ஃபோல்டர் வந்திருக்கும். இந்த ஃபோல்டரை நம்ம ஆல்ரெடி ஷேரபிள் ஆப்ஷனுக்கு மாற்றினதுனால ஒவ்வொரு ஃபைலுக்கும் நம்ம தனித்தனியாக ஷேரபிள் ஆப்ஷன் கொடுக்க தேவையில்ல. டைரெக்டாகவே அந்த ஃபோல்டருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய 3 டாட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு காப்பி லிங்க் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிவிட்டு வட்டார வளமைய அலுவலர்களுக்கு அவர்களுடைய வாட்ஸ்அப்பிற்கு நீங்கள் பேஸ்ட் செய்து சென்ட் செய்த பிறகு இது போல் வந்திருக்கும். அவர்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணும்போது அவர்களுடைய இமெயில் ஐடி வழியாக ஓப்பன் பண்ணுவதற்கான ஆப்ஷன் காண்பிக்கும். அவங்க ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களது பள்ளியின் பெயரில் நீங்கள் கிரியேட் பண்ணினா அனைத்து ஃபோல்டர் நேமும் வந்திருக்கும். இதில் அவர்கள் நீங்கள் எந்த ஃபோல்டரில் அப்லோட் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் அப்லோட் பண்ணின இமேஜ் மற்றும் வீடியோக்களோட விவரம் வந்திருக்கும். இதன் வழியாக உங்களது பள்ளியில் வெற்றி பெற்ற மாணவர்களின் படைப்புகளை அவர்கள் எளிமையாக அறிந்து கொள்ள முடியும். நன்றி.